திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே 35வது திருப்பதிகம் அச்சப்பத்து. ஏற்கனவே தனக்கு என்னெல்லாம் அச்சம்ங்கிறது மாணிக்கவாசக பெருமான் பட்டியலிட்டுக்கிட்டு இருக்கார். இப்போ 4வது பாடல் என்னும் திருச்சிற்றம்பலம். கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன். கிளியனார்னா கிளி போன்ற பேச்சுடைய மகளிர்களுக்கு நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும், அது மாதிரி சிரித்து சிரித்து பேசி அப்படியே எல்லாரையும் தன்பால் கவரும்படியாக இருக்கக்கூடிய இந்த மகளிர்களுக்கு நான் பயப்பட மாட்டேன். இது ஒன்றே நேரம் எங்கே போனோம், அப்பர் பெருமான் போனோம். இதுக்கு விளக்க வேணும்னா ஞானம் எப்படி இருக்கணும் அப்படின்னு. அரம்பையர் எல்லா தேவலோக கன்னிகள்லாம் வந்து அப்பர் பெருமான் முன்னிலே நாட்டியமெல்லாம் ஆடுறாங்க. அப்போ சுவாமி என்ன பண்ணுறாரு, ஆரூரனுக்கே அன்புப்பட்ட என் மனம், உங்களால் ஆவது என்ன, ஒன்றும் செய்ய முடியாது, உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லை, அந்த பதிகத்துடைய நிறைவில் ஐயா சொல்கிறாரு, எம்பெருமான் பாதத்து இடையிலேன் கெடுவீர்கள் இடரன்மினே. இந்த வார்த்தை சொன்னோடனே எல்லாம் மறைஞ்சிடுறாங்க டமால்னு. ஏன்னா சாமி கோவம் வந்துருச்சு. எம்பெருமானுக்கு இடையறாது நான் அன்பு செலுத்துகிறேன், பாருங்க வீணாக போய்டுறீங்களே, கெட்டு போயிடாதீங்க, எனக்கு தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்ட்டு. இடரன்மினி, எனக்கு இடர் செய்யாதீங்க, அவ்வளோதான், எல்லாரும் மறைஞ்சிடுறாங்க. பதிகம் அருமையான பதிகம். நான் அவ்வளவு சிறப்பு அந்த பதிகம். திருப்புகழூரில் சாமி திருவடி அடையிறதுக்கு முந்தி பாடின பதிகம் அது. இந்த பொய்மாய கடல் பெருங்கடல் என்ற அருமையான பதிகம் மாதிரி. ஆனால் அது கூட பயப்பட மாட்டேன். ஏன்னா எது வந்தாலும் பரவாயில்ல, அப்பர் பெருமான் எப்படி பண்ணாரோ அதை மாதிரி நானும் ரொம்ப எளிமையாக சமாளிச்சிருவேன். அதெல்லாம் எனக்கு ஒரு பயமே கிடையாது. யார் சொல்வது? மாணிக்கவாசக பெருமான். வெளிய நீரானும் மேனி வேதியன் பாதம் நன்னி. வெளிய நீர் அப்படியே வெண்மேல்னு திருநீர் பூசிட்டு வர்றார் எங்கள் அப்பன் சிவபெருமான், அவருடைய திருமேனி. அப்படிப்பட்ட வேத நாயகன் வேதியன், அவனுடைய திருவடியை சேர்ந்த பிறகு பாதம் நன்னி சேர்ந்த பிறகு எப்படி இருக்கணும்? அப்படி இருக்கணும். ஆனால் இல்லையே. துளி உலாம் கண்ணராகி தொழுதழுது உள்ளம் நெக்கு இங்கு அழியிலாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சு மாறே. பெருமாள் நினச்ச அப்படியே ஆனந்த கண்ணீர், பெருமானேன்னு கண்ணீர் ததும்பி நிற்கணுமா, கதராய் கசிந்து கண்ணீர் மல்கி நிற்கணுமா.
அப்படிப்பட்ட கண்ணுடையவராக இருக்க வேண்டும். தொழுது விழுந்து அப்படியே சாஷ்டாங்கமாக 8 உறுப்பு படும்படி விழுது அழுது, இதெல்லாம் அடியாருடைய ஒவ்வொரு அடியாருடைய செயல்கள். அழுது தன்னை மீறி ஓன்னு அழுது உள்ளம்னு, ஏன்னா இவ்வளவு காலம் பிரிந்திருக்கிறேன் இன்னும் சேரலையேங்கிற இயக்கத்திலே அழுதல். உள்ளம் நெக்கு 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 நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன். உள்ளம் நெக்கு கசிந்து காதலாய் கசிந்து. இங்கு அழியிலாதாரை, அது அப்படி இல்லாதவரை கண்டால் அம்மனாமச்சம். இப்படியெல்லாம் கண்ணீர் ததும்பி தொழுது அழுது நெக்கு அவரோட சேர்ந்து இந்த மாதிரியெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வெளிப்பாடுகள் எதுவும் இல்லாதவரை கண்டால் நாம் அஞ்சுமாறு. அப்போ என்னன்னா மேல் நோக்கி போக வேண்டும், இறைவன் மீது மற்றற்ற அன்பு வேண்டும். ஐந்தாவது பாடல். பிணியெல்லாம் வரினும் மஞ்சேன் பிறப்பினோடிறப்பும் மஞ்சேன். பிணியெல்லாம் வரினும் ஒட்டு மொத்தமாக ஒடுங்க உடம்பு 9 வாசல் அடைக்கும் போது ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்போளூர் மேவிய புண்ணியன் எனறப்படும். ஒரு நாள் எல்லாம் பிணி நோயெல்லாம் உடலுக்கு வரத்தானே செய்யும். உடலார் அழிவார். ஒரு நாள் யாரும் உடல் அழியக்கூடியது. அதை உடலை ஓம்பும் உபாயம் அறிந்தேன், உடல் வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன். அதனால் இந்த உடலை ஓம்பக்கூடிய அது நான் பயம் இல்லை. எனக்கு நோய் வந்தாலும் கூட எங்கள் அப்பா இருக்கான் சிவபெருமான், அவரோடு கலந்து எல்லாத்தையும் நீக்கிக்கிடுவேன். பிணியலாம் அரினும் அஞ்சேன். ஏன்னா ஒரு நாள் இது அழிய போகிற தேகம் தானே அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. என்னைக்கு தோற்றமோ அன்னைக்கு அழியும், அதுக்கு எதுக்காக கவலைப்படணும்? பிணி வரத்தான் செய்யும் எல்லாருக்குமே. ஞானியே அவங்க. ஏன்னா பிறப்பு உடல் எடுத்தால் தோற்றம் ஒன்றேல் மாற்றம் ஒன்று, மாற்றம் ஒன்றேல் மறைவு உண்டு. இது வந்து இயற்கை. இது யாரும் மிஞ்ச முடியும். அதனால எனக்கு அதுக்கும் அஞ்சம் இல்லை. பிறப்பு இருந்தால் இறப்பு இருக்கும். அதனால் பிறப்புக்கும் இறப்புக்கும் எனக்கு அஞ்சம் இல்லை. ஏன்னா நான் பெருமானுடைய திருவடி சேரும்பொழுது இந்த பிறப்பு இறப்பு எனக்கு வராது. அதனால் அதுக்கு எதுக்கு நான் பயப்படணும்? துணி நீலா அணி நான் தன் தொழும்பரோடு அழுந்தி. அது என்ன துணி? துணினாலே வெட்டுதல், வெட்டப்பட்டதுன்னு அர்த்தம். துணின்னா நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்? இந்த மாதிரி வேஷ்டி சேலை இது எல்லாத்தையும் துணி. துணினால துணித்தல், வெட்டுதல். அது என்ன துணி நிலான்னா வெட்டுப்பட்ட நிலா, பிறை நிலா, துண்ட பிறை. அதை வைத்திருக்கக்கூடிய பெருமான், அணிந்திருக்கக்கூடிய பெருமான் அவர் துளும்பர் அந்த சிவனடியாரோடு அழுந்தி சேர்ந்து அம்மாள் திணி நிலம் பிளந்தும் காணா. மால்னா திருமால். திருமால் வந்து திண்மையான அந்த நிலத்தை அப்படியே முட்டி மோதி மண்ணை பிளந்துட்டு போகிறாரா வராகம் எடுத்து, அந்த பன்றி அவதாரமாகி போகிறார் இல்லையா, போய் காட்டுறேன், ஆனால் பார்க்க முடியும்.
சேவடி பரவி, அவன் சிவபெருமானுடைய சேவடி பரவி காணாமல் சேவடி பரவி வெந்நீர் அணியில்லாதவரை கண்டனாம் அஞ்சுமாறு. பெருமானுடைய திருவடியை சேர்ந்து பரவி வழிபட்டு திருநீர் அணியாதாரை கண்டாள். திருமாலே காண முடியாத பெருமானை நீ உன்னை காணும்படி செய்திருக்காரப்பா, அப்பா உடைய திருநீர் சாதனத்தை நீ பூசணும் இல்லையப்பா. கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீராமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரச் சேவடி சேர்வீரே. திருமூலர் ரொம்ப எளிமையாக சொல்லிட்டார், திருநீர் பூசுங்கப்பா, கட்டாயமாக சிவபெருமான் திருவடி சேர்ந்துருவீங்க. இதை விட பெரிய விஷயம் என்ன? மெய்பொருள் நாயனாரை மறக்கக்கூடாது. ஏன்னா திருநீருக்காக வந்த முத்தநாதன் திருநீர் அணிஞ்சார்ன்றது பகையரசன் தெரிஞ்சே மாண்டார் அல்லவா. பெருமான் திருவடி சேர்த்துக்கிட்டார். அதான் அந்த கடைசியாக சொல்கிறாருங்க, பரவிய திருநீற்றன்பை பாதுகாத்து உய்ப்பீர் என்று புரவலர் மன்றுளாடும் பூங்கடல் சிந்தை செய்தார். அப்படியே சிவபெருமான் திருவடியில் அப்படியே நினச்சிக்கிட்டே அப்படியே திருவடி சேர்ந்துட்டார். பாருங்க, இப்படிலாம் பெரியவங்க வாழ்ந்திருக்காங்க. சொல்லும்போது கடைசியாக சொல்லும்போது கூட அந்த திருநீற்றினுடைய பெருமையை சொல்கிறார் பாருங்க. அடியாருனாலே திருநீர் தான். அதனால் திருநீர் இல்லாமல் இருக்கக்கூடாது. வாரியார் சுவாமிகள் கூட சொல்லுவாங்க, இந்த என்னடா சுவரில் அடிச்சுக்கிற சுண்ணாம்பு அடிச்சுட்டு வந்துட்டுருக்கிறியா நெத்தியிலன்னு சொல்லும்போது, ஆமாம்பா நான் சுவர், நீ குட்டி சோறு, அதனால் நீ நெத்தியில் திருநீர் இல்லாமல் இருக்க அப்படிம்பார். அதனால் இதெல்லாம் நகைச்சுவை, அது பெரிய விஷயம் திருநீர் பூசுறது. இந்த உலகம் ஒன்றுமே இல்லை, வெறும் சாம்பல், எல்லாம் பஸ்பம், வெந்த நீர். இதை புரிஞ்சிட்டீங்கன்னா ஆணவம் இல்லாமல் இருப்பப்பா, ஆட மாட்டேன். இது நீ ஒவ்வொரு நாளும் உணரணும், ஒவ்வொரு நிமிடமும் உணர்ந்தீங்கனாலே முன்னால் மற்றவங்களுக்கு தொல்லை இல்லை, அப்போ உலகம் நல்லா இருக்குமே. இந்த எண்ணம் வந்துருச்சுன்னு சொன்னால் ஆணவம் மற்று போகுதல், நீற்று போகுதல், அதான் நீர் செய்தல், வினை நீர் செய்தல், அழித்தல். ஆணவம் அழிஞ்சாலே வினையும் சேர்ந்து அழிஞ்சு போயிடும். இது ரெண்டும் ரெட்டை பிள்ளைங்க மாதிரி. அதனால் பெருமான் கருணையால் இதெல்லாம் என்ன அருமையாக சொல்கிறார். அப்போ திருநீர் பூசணும், இதெல்லாம் அஞ்சுறாரு அப்படின்னும் போது அந்த நம்ம அந்த அச்சப்படுற நிலையில் நம்ம இருக்கக்கூடாது. மணிவாசகர் அச்சப்படுறாருன்னா நம்ம அப்படி இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்படியே அது அந்த மாதிரி எண்ணங்களை அப்படியே கொண்டு வந்துகிட்டே இருக்கணும். ஆறாவது பாட்டு. வாழுலாம் எரியும் அஞ்சேன் மறை புரண்டினும் அஞ்சேன். அப்படியே ஒளி வீசக்கூடிய அப்படியே பிரகாசமாக தீ எரியுது, அந்த பெரும் தீ கூட பயப்பட மாட்டேன். அக்னி நட்சத்திரம் கொளுத்துது விண்ணில், அது கூட பயம் இல்லை. எல்லாம் கொஞ்ச நாள் ஆனாலும் கொஞ்ச நாள் வேகத்தை காட்டும், அப்புறம் அவ்வளோதான், அது கொஞ்சம் போயிடும், அதுக்கு பயம் இல்லை. இந்த மலை உருண்டுட்டு வருது, மலையே உருண்டுட்டு வருது, அப்போ கூட நான் பயப்பட மாட்டேன். இப்போ கேதார்நாத்தில் எவ்வளோ பெரிய தண்ணி வந்து பாறை எங்கேயுமா அடிச்சுட்டு வந்தது, அப்படியே கோயில் நிற்குது. பெரிய பாறை காப்பாற்றிக்கிச்சு இல்லையா? சிவபெருமான் கருணை இல்லாமல் இதெல்லாம் நடக்குமா? அதுதான் அது அப்பர் பெருமானும் ரொம்ப அற்புதமான பாட்டுங்க.
மண் பாதளம்புக்கு மால் கடல் மூடி மற்றேல் உலகும் விண்பால் திசை கெட்டு இரு சுடர் வீழினும் அஞ்சல் நெஞ்சே. அந்த மண் பாதாளத்தில் போயிடுச்சுனாலும் சரி, இந்த கடல்லாம் போய் மூடிக்கிட்டுனாலும் பரவாயில்ல, 7 உலகமும் அப்படியே திசை கெட்டு போய் விண்ணில் அப்படியே கிடக்குதான். விண்ணில் திசை கெட்டு போய் கிடந்தாலும் சரி, இரு சுடர் சூரிய சந்திரன் டமால்னு கீழே விழுந்துட்டாலும் சரி, அஞ்சல் நீ ஒன்றும் பயப்படாதடா. எப்படி ஒரு உரைப்பு பாருங்க. அப்பர் பெருமான் தான் அப்பர், நம்ம லோயர். தின்பால் நமக்கு ஒன்று உண்டு கண்டோம். நமக்கு ஒருத்தர் இருக்கிறான், அவன் யாரு? திருப்பாதிரி புலியூர் தோன்றா துணை நாதன். எங்கள் அப்பன் கடலூரில் திருப்பாதிரி புலியூர் கோயில் கட்டாயமாக பாரு, பெரிய பலாப்பழம். அவர் இப்படி தான் சொல்லுவாங்க, பலாப்பழம் மாதிரி இருக்கும். அப்படின்னு சொல்கிறாரு. தின்பால் நமக்கு ஒன்று உண்டு கண்டோம் திருப்பாதிரி புலியூர் கண்பாவும் நெற்றி கடவுள் சுடரோன் சுடரான் கடல் இணையே. அப்படிப்பட்ட பெருமான் திருவடி இருக்கும்போது நமக்கு எதுவும் பயப்படணும்? அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இந்த இடத்துல இதை மலையெல்லாம் புரண்டாலும் சரி எரியெல்லாம் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்றார் மாணிக்கவாசகர். தோலுலாம் நீற்றன், நல்லா அழகிய அந்த தோல் மேலே அப்படியே திருநீர் பூசியிருப்பார் அப்பன். ஏற்றன், அந்த இடபத்திலே காளையப்பன் மேலே வரக்கூடிய பெருமான். சொல் பதம் கடந்த அப்பன், அப்பன் தந்தை, என் தந்தை, நம் தந்தை இறைவன். அப்படிப்பட்ட பெருமான் ஆனால் சொல்லால் விளக்க முடியுமா? அவன் கடந்த சோதி, சொல் பதம் கடந்தவர் அல்லவா. அவர் நம்முடைய அறிவுக்கோ நம்முடைய சொல்களாலேயோ விவரிக்க முடியுமா? அவர் முழுமையான முடியாது. அப்படிப்பட்ட கடந்த பொருள். தாழ் தாமரைகள் ஏத்தி தடமலர் புனைந்து, அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவடி, தாமரை போன்ற திருவடியை வழிபட்டு நல்ல தடம், அந்த குளத்தில் இருக்கக்கூடிய தாமரை மலர்களை எல்லாம் எடுத்து வந்து சாத்தி, பார்த்தீங்களா, புண்ணியம் செய்தார்க்கு பூண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் செய்வார். அப்போ என்ன பண்ணணும்? இந்த பூ வைத்து பெருமானை பூசிக்கணும். நையும் ஆளாதவரை கண்டால், அந்த மனம் அப்படியே கரையில் கொஞ்சம் கூட பெருமானே அப்படின்னு அப்படி இருந்தால் எப்படிப்பா? ஆள் அழாத அவன் ஆளே இல்லைன்றார், அவன் ஒரு மக்களே சேர்த்திக்க இல்லைன்றார், பூ வச்சு பூசை செய்யாதவன். ஐயோ இப்படி சொல்லிட்டாரே. கண்டால் அம்மா நாம ஐயோ அவனை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கு. அப்போ பூவை வைத்து பூசை பண்ணாதவனை மாணிக்கவாசகர் கண்டு பயப்படுவார். அப்புறம் பயப்படுற மாதிரியா வாழ்கிறது? அதனால் பூசை செய்யணும் இன்றைக்கே, இப்போவே.
தகைவிலா பழியும் அஞ்சேன், தப்பிக்கவே முடியாத பழி சொல்லுக்கு ஆளானா கூட எனக்கு இதை பற்றி கவலை இல்லை. இந்த ஊர் பழி எனக்கு என்ன பண்ண போகுது? என் பெருமானுக்கு என்னை பற்றி தெரியும். எவன் எதை பற்றி என்னை பற்றி சொன்னால் எனக்கு என்ன இருக்குது? இன்றைக்கி நான் இருக்க போகிறேன், நாளைக்கு நான் காணா போயிடுவேன். இல்லை என்னை பழி சொல்கிறவன் இன்றைக்கி என்றைக்கு அவனும் இருக்க போகிறானா? அதுவும் கிடையாது. ஆனால் பெருமான் நீ செய்த செயலெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கான் கங்காணியாக. அவன் உனக்கு பழியா இல்லை நல்வழியாங்கிறது முடிவு பண்ண வேண்டியது அவர். அதனால் ஈசன் ஒருவன் தான் அதுக்கு. ஏன்னா என்றும் எக்காலமும் இருக்க போகிறவர் அவர். இல்லை அப்பாவுடைய அப்பன் கங்காணியாக கணிச்சிக்கிட்டு இருக்கான். அதனால் அவன் பற்றி நமக்கு இருக்கும்போது, நம்மகிட்ட இருக்கும்போது என்ன இருக்குங்க? அப்பாவுடைய அன்பு இருக்கும்போது நமக்கு இதை பற்றி கவலை. அந்த நீதி நெறியோடு வாழக்கூடிய வாழ்க்கை எல்லாமே அப்பா அமைச்சு கொடுத்துறார் சிவபெருமான். அப்புறம் என்ன இருக்குது? அதனால் பழி வந்தால் அதுக்கெல்லாம் என்னங்க, அவன் ஏதோ சொல்லிட்டு போகிறான், அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். சாதலை முன்னம் அஞ்சேன், மரணம் வரப்போகுதுன்றது எனக்கு எல்லாமே தெரியுமே. தோட்டம் இருக்கும்போது சாவ தான் போகிறோம், எல்லாரும் ஒரு நாள் போத்தானே போகிறோங்கிறது தெரியும். அதுக்காக அது பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? மரண பயத்தை வெல்லணும், மரணத்தை வெல்ல முடியாது, மரண பயத்தை வென்றுடணும். என்னைக்காவது ஒரு நாள் நீ பயந்தாலும் சரி பயப்படாலும் சரி, உன்னை ஒரு நாள் சீட்டை கிழிச்சிட போகிறான். அதுக்கு என்ன இருக்குது? எப்போனாலும் நீயே ரிசைன் பண்ணுற, என்னை பற்றி கவலை இல்லை, நீ எப்போனாலும் எடுத்துக்கு போப்பா அப்படின்ட்டு போயிடும். புகை முகந்தெறி கை வீசி, அந்த தீயில் அப்படியே புகையோடு வருதான். அது கை வச்சிருக்காங்க என்னத்துக்கு? கண்மத்தை சுடுவதற்காக சிவபெருமான் கையில் வைத்து வீசி அப்படி ஆடக்கூடிய பொலிந்த அம்பலத்துள் ஆடும் திருச்சிற்றம்பலம். ஆகாயத்திலே சிதாகாயத்திலே அப்படியே எந்த விதமான பிடிப்புமே இல்லாமல் ஆடுறவர் ஆடும். முகை நகை கொன்றை மாலை முன்னவன் பாதமேத்தி, முகை நகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி, அந்த மொட்டு மலர்ந்த கொன்றை மாலை முன்னவன் கான் புராணன் ஆதிநாயகன் அவனுடைய திருவடியை ஏத்தி வழிபட்டு அகம் நெகாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சு மாறே, உள்ள நெகிழாதவரை கண்டாலே எனக்கு பயமா இருக்குதுப்பா சொல்லி நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய.